நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று நவம்பர் மாதம் எட்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். ஒன்டாரியோவில் பாடசாலைகளுக்கு அருகாமையில் போராட்டம் நடத்த தடை. கொழும்பு துறைமுகத்துக்கு அமைச்சர் விஜித ஹேரத் திடீர் விஜயம். செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு தொடர்பில் இலங்கை பிரதமர் ஆராய்வு. மக்களுடன் உறவை பேண இனவாதம் ஒரு தடையாக இருந்துவிடக்கூடாது என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். லெபனானில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஐம்பத்தி ஏழு பேர் பலி. அமெரிக்காவில் விமான விபத்தில் ஐவர் உயிரிழப்பு. திருமண பந்தத்தில் இணைந்தார் நடிகை ரம்யா பாண்டியன். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் ஊடக போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு four one six four one four five five six two. Email E C twenty four news Kiruba at Gmail dot com. E C twenty four news dot com. யூடியூபில் E C twenty four news. E C twenty four news உங்கள் செய்திகள் எல்லோரிடமும்.
கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் பாடசாலைகளுக்கு அருகாமையில் போராட்டங்களை நடத்துவதற்கு தடை விதிப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பாடசாலைகள் மற்றும் மத வழிபாட்டு தலங்களுக்கு அருகாமையில் போராட்டங்களை நடத்துவதற்கு தடை விதிக்கும் புதிய சட்டங்களை அறிமுகம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. அண்மையில் பிராம்டனில் இந்து ஆலயம் ஒன்றிற்கு எதிரில் சீக்கியர்கள் போராட்டம் நடத்தியிருந்தனர். எனினும் இவ்வாறு போராட்டம் நடத்துவதற்கு தடை விதிப்பதானது அவர்களது கருத்து சுதந்திரத்தை முடக்கும் வகையிலானது என கல்வியாளர்கள் தெரிவித்துள்ளனர். முதல்வர் பேட்ரிக் பிரவுன் இவ்வாறான தடை விதிப்பது பற்றி சட்டத்தை முன்மொழிய திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஒரு சட்டத்தை உருவாக்குவது குறித்து நகர நிர்வாகம் ஆராய்ந்து வருவதாகவும் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். கொள்கலன் அனுமதியில் ஏற்பட்டுள்ள தாமதம் உள்ளிட்ட துறைமுகத்தில் நிலவும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்காக அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று கொழும்பு துறைமுகத்திற்கு திடீர் விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். அங்கு சுமார் இரண்டு வருடங்களாக கொள்கலன் அனுமதியில் இழுபறி நிலவி வருவதால் தாங்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக துறைமுக அதிகாரிகள் அமைச்சரிடம் சுட்டிக்காட்டினர். சில சேவையாளர்கள் மது அருந்திக் கொண்டே கடமைகளை செய்வதாகவும் சிலர் தங்களது கடமைகளை புறக்கணித்து செயற்படுவதாகவும் இங்கு சுட்டிக்காட்டப்பட்டது.
தொழில்நுட்ப அமைச்சின் கீழ் காணப்படும் பிரதான அரச நிறுவனங்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப சேவையை வழங்கும் அரச நிறுவனங்களின் முன்னேற்றம் தொடர்பில் குறித்த நிறுவனங்களின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய சந்திப்பில் ஈடுபட்டுள்ளார். அமைச்சிற்குள் விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப பயன்பாட்டின் முக்கியத்துவம் தொடர்பில் பிரதமர் இதன்போது கவனம் செலுத்தியதுடன் இலங்கையில் அபிவிருத்தியை கட்டி எழுப்புவதற்கான தகவல் தொழில்நுட்ப சேவையில் காணப்படும் முன்னேற்றம் தொடர்பிலும் இங்கு ஆராயப்பட்டது. பெரும்பான்மையின மக்களுடன் சுமூகமானதொரு உறவை பேண இனவாதம் ஒரு தடையாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காகவே சமஷ்டி தீர்வை கோருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். லெபனானில் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். லெபனானில் செயல்பட்டு வரும் ஹெஸ்பொல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது தொடர்ந்து ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் இராணுவம் லெபனானில் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. கிழக்கு லெபனானில் உள்ள ஹெர்மல் பகுதியில் இருக்கும் கிராமங்கள் மற்றும் நகரங்கள் மீது இஸ்ரேல் இராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் மொத்தம் ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழந்ததுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். அமெரிக்காவில் உள்ள அரிசோனா மாகாணத்தில் சிறிய ரக விமானம் கீழே விழுந்து வாகனத்தின் மீது மோதி ஏற்பட்ட விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். அரிசோனா விமான நிலையத்தில் Honda H A four twenty ரக ஜெட் விமானம் நேற்று மாலை நான்கு மணி நாற்பது மணி அளவில் புறப்பட முயன்றபோது விமான நிலையத்தின் சுற்றுப்புற வேலி மீது மற்றும் அருகில் இருந்த விமான வாகனங்கள் மீதும் மோதி விபத்துக்குள்ளானது. விமானம் விழுந்த வேகத்தில் தீப்பிடித்து எரிந்தது. இந்த விபத்தில் பனிரெண்டு வயது சிறுவன் உட்பட ஐந்து பேர் தீயில் கருகி உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் விமானத்தில் ஒருவர் மட்டும் உயிர் தப்பியதாகவும் தீக்காயங்களுடன் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் வாகனத்தின் ஓட்டுநரும் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஜோக்கர் படத்தின் மூலம் அறிமுகமானவர் ரம்யா பாண்டியன். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் அவருக்கு பெரிதாக வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. ஆனாலும் சமூக வலைதளங்களின் மூலமாக அவர் ரசிகர்களோடு தொடர்பில் இருந்த வண்ணம் உள்ளார். அவர் சேலை கட்டி கிளாமராக வெளியிட்ட புகைப்படம் இன்று இணையத்தில் வெளியாகி வைரலானது. அதன் பின்னர் அவருக்கான ஒரு ரசிகர் கூட்டம் உருவாக தொடங்கியது. ரம்யா பாண்டியன் பெங்களூரில் உள்ள யோகா சென்டருக்கு பயிற்சிக்காக சென்றபோது அங்குள்ள யோகா டீச்சர் லோவல் தவான் என்பவரோடு அவருக்கு காதல் மலர்ந்துள்ளது. இதையடுத்து இன்று ரிஷிகேஷில் இரு வீட்டார் சம்மதத்துடன் அவர்கள் திருமணம் நடந்துள்ளது. மணமக்கள் மணக்கோலத்தில் இருக்கும் புகைப்படம் வெளியாக ரசிகர்கள் அவர்களுக்கு வாழ்த்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.